Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது 10th standard ஹிஸ்ட்ரியில் தமிழ்நாட்டில் விடுதலை இயக்கம் அப்படின்ற லெசன். இந்த லெசனுக்கான பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் 1 போட்டாச்சு, அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். ஓகே, கிலாஃபத் இயக்கம்லேருந்து பார்க்கலாம். கிலாஃபத் இயக்கம் ஜாலியன்வாலாபாக் படுகொலைக்கு வந்து காரணமாக ஜென்ரல் டயர் இருக்கார்ல, அவரை வந்து எல்லா குற்றங்கள்லேருந்து விடுவிச்சிட்டாங்க. ஓகேவா? அவர் தான் அந்த ஜாலியன்வாலாபாக் படுகொலைக்கு காரணமானவர், ஜென்ரல் டயர். அவருக்கு விடுவிச்சு அவருக்கு பரிசும் வெகுமதியும் கொடுத்தாங்க. முதல் உலகப் போருக்கு பின்னு துருக்கி கலீபா வந்து அவமரியாதை செய்யப்பட்டது. துருக்கி கலீபா வந்து முதல் உலகப் போருக்கு அப்புறமா வந்து அவமரியாதை செய்யப்பட்டாங்க. கலீஃபா பதவியை மீட்க கிலாஃபத் இயக்கம் தொடங்கினாங்க. அந்த கலீஃபா பதவி இருக்குல்ல, அதை மீட்கிறதுக்கு தான் அந்த கிலாஃபத் இயக்கம் அப்படின்றது தொடங்கினாங்க. தமிழ்நாட்டில் 1920 ஏப்ரல் 17 மௌலானா சௌகத் அலி தலைமையில் பொதுக்கூட்டம் கிலாஃபத் நாள் கடைபிடிக்கப்பட்டுச்சு. ஓகேவா? இதே மாதிரி ஒரு மாநாடு வந்து ஈரோட்லேயும் நடத்தப்பட்டுச்சு. கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கையோட முக்கிய மையம் வந்து வாணியம்பாடி. கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கையோட முக்கிய மையம் வாணியம்பாடி. ஒத்துழையாமை இயக்கம் இதில் ஃபஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு கிலாஃபத் இயக்கம் அவள் தான். அடுத்து ஒத்துழையாமை இயக்கம். ராஜாஜி ஈவேரா தலைமையில் தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கம் நடந்துச்சு. முஸ்லீம் லீக் சென்னை கிளை நிறுவனவர் வந்து யாகுப் ஹசன். அவரோட ராஜாஜி வந்து நெருக்கமாக செயல்பட்டார். தமிழ்நாட்டில் ஒத்துழையாமையில் இந்து முஸ்லீம் இணைந்து செயல்பட்டாங்க. ஓகேவா? தமிழ்நாட்டில். நெக்ஸ்ட்டு வரிகொடா இயக்கமும் கள்ளுக்கடை மறியலும். ஒத்துழையாமையோட ஒரு பகுதி தான் விவசாயிகள் வந்து வரி கொடுக்க மறுத்தாங்க, வரி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தஞ்சாவூரில் வரிகொடா இயக்கம் நடைபெற்றுச்சு. சட்டமன்றம், பள்ளி, நீதிமன்றம் இது எல்லாத்தையும் புறக்கணிப்பு செஞ்சாங்க. தொழிலாளர் வேலை நிறுத்தம் வந்து அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சு. கள்ளுக்கடை மறியல் நடத்தினாங்க. அப்புறம் 1921 நவம்பரில் சட்ட மறுப்பு இயக்கம் தொடங்க முடிவு செய்யப்பட்டுச்சு. ராஜாஜி, சுப்பிரமணிய சாஸ்திரி, ஈவேரா அவங்கெல்லாம் கைது செய்யப்பட்டாங்க. 1922 ஜனவரி 13ல் வேல்ஸ் இளவரசரோட வருகையை வந்து புறக்கணிச்சாங்க, வரக்கூடாது அப்படின்னு சொல்லி. காவல்துறை அடக்குமுறை, 2 பேர் வந்து கொல்லப்பட்டாங்க, நிறைய பேர் வந்து காயமடைஞ்சாங்க. 1922 சௌரி சௌரா, அதில் வந்து 22 காவலர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. ஒத்துழையாமை இயக்கம் வந்து விலக்கி கொல்லப்பட்டுச்சு. நெக்ஸ்ட்டு சுயராஜ்யம், அதாவது நீதி கட்சி போட்டிட்டுருச்சு. ஒத்துழையாமை வந்து விலக்கி கொண்டதுக்கு அப்புறமா காங்கிரஸ் வந்து ரெண்டாக பிரிஞ்சிச்சு. மாற்றத்தை விரும்புவோர் ஒன்று, மாற்றத்தை விரும்பாதோர் ஒன்று. ஃபஸ்ட்டு மாற்றத்தை விரும்பாதோர் அவங்க வந்து சட்டமன்ற புறக்கணிப்பு அதெல்லாம் வந்து தொடரணும், சட்டமன்றத்தை புறக்கணிக்கிறத செய்யணும், தொடரணும் அப்படின்னு விரும்பாதோர் நினச்சாங்க. அதில் யார் யாருன்னா தமிழ்நாட்டில் ராஜாஜி, கஸ்தூரி ரங்கர், எம்ஏ அன்சாரி. மாற்றத்தை விரும்புவோர் என்ன பண்ணாங்கன்னா தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றம் செல்ல விரும்பினாங்க. அதில் யார் யாருன்னா சித்தரஞ்சன் தாஸ், நேரு, சுயராஜ்ய கட்சியோட உறுப்பினர். அப்புறம் தமிழ்நாட்டிலன்னு முக்கியமாக எஸ் சீனிவாசனும் எஸ் சக்தியாலும். ஓகேவா? அது ஃபுல் நேம் பார்த்துக்கோங்க, சீனிவாசன் இருக்கார். ஓகே, இவங்க ரெண்டு பேரும் வந்து தமிழ்நாட்டில் மாற்றத்தை விரும்புவோருக்கு இதில் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு சுப்பராயன் அமைச்சரவை. 1926இல் சென்னை மாகாண தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் வந்து பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்றாங்க. இருந்தாலும் காங்கிரஸ் கொள்கைக்கு இணங்க ஆட்சி பொறுப்பேற்க மறுப்பு. அவங்க வந்து ஜெயித்தாலும் ஆட்சி பொறுப்பேற்க மறுத்துட்டாங்க, ஏன்னா காங்கிரஸோட கொள்கைக்காக. சுயேட்சை வேட்பாளராக வந்து பி சுப்ராயனுக்கு வந்து அமைச்சரவை அமைக்க உதவுனாங்க. ஓகேவா? 1930இல் தேர்தல் சுயராஜ்ய கட்சி வந்து போட்டியிடாததுனால நீதி கட்சி வெற்றி பெற்றுச்சு. 1930 தேர்தலில் சுயராஜ்ய கட்சி போட்டியிடவே இல்லை. ஸோ நீதி கட்சி வெற்றி பெற்றுச்சு. அந்த கட்சி தொடர்ந்து வந்து 1937 வரைக்கும் ஆட்சியில் இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு சைமன் குழு புறக்கணிப்பு. 1919இல் சட்ட செயல்பாடு பரிசீலனை செய்து சீர்திருத்தம் பரிந்துரை செய்ய 1927இல் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் ஒன்று சர் ஜான் சைமன் தலைமையில் அமைச்சாங்க. ஓகேவா? அந்த குழுவில் வந்து இந்தியர் யாருமே இல்லை, அதனால் சைமன் குழுவை புறக்கணிச்சாங்க. சென்னையில் எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு உருவாக்குனாங்க. அப்புறம் 1929 பிப்ரவரி 18இல் சைமன் குழு சென்னைக்கு வந்தப்போ கருப்பு கொடி காட்டினாங்க, சைமனே திரும்பி போ அப்படின்னு சொல்லி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சட்டமறுப்பு இயக்கம். பூரண சுயராஜ்யத்தை நோக்கி 1927இல் INC Chennai மாநாடு, சென்னையில் மாநாடு நடந்துச்சு 27இல். முழுமையான சுதந்திரமே தன்னோட இலக்கு அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. 1929இல் லாகூரில் காங்கிரஸ் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம், அதாவது முழு சுதந்திரம் அப்படின்றது தான் இலக்கு அப்படின்னு சொல்லி தீர்மானம் நிறைவேற்றினாங்க. 1930 ஜனவரி 26இல் ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக நேரு வந்து தேசிய கொடியை ஏற்றினார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகம். காந்தி கோரிக்கையை வந்து வைஸ்ராய் ஏற்றுக்கலை, அதனால் சட்டமறுப்பு இயக்கம் தொடங்கினாங்க. ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் ஒன்று வந்து ஏற்பாடு செஞ்சு தலைமையேற்று வேதாரண்யம் நோக்கி அணிவகுத்து சென்றார். 1000 தொண்டரில் வந்து 100 பேர் மட்டும்தான் அணிவகுப்புக்கு தேர்வு செய்யப்பட்டாங்க. அப்புறம் 1930 ஏப்ரல் 13இல் திருச்சியிலேருந்து ஏப்ரல் 28இல் தஞ்சாவூர் மாவட்ட வேதாரண்யத்தை சென்றடைந்தது. இந்த அணிவகுப்புக்கு கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர் அப்படின்ற பாடலை நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார் வந்து புனைந்துரைத்தார் இந்த அணிவகுப்புக்கு. ஓகேவா? அந்த பாட்டை. அப்புறம் வேதாரண்யத்தை அரைஞ்சிட்டாங்க ராஜாஜி தலைமையில். மொத்தம் எத்தனை பேர்னா 12 தொண்டர்கள் வந்து உப்பு சட்டத்தை மீறி உப்பு அள்ளுனாங்க. உப்பு சட்டம் மீறியதுக்கு வந்து ராஜாஜியை கைது செஞ்சாங்க.
ஓகேவா? மிச்ச தலைவர்கள் யார் யார் வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்றாங்கன்னா, முக்கியமானவங்க TSS Rajan, திருமதி ருக்மணி லக்ஷ்மிபதி, சர்தார் வேதரத்னம், சி சாமிநாதர், கே சந்தானம் இவங்கெல்லாம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு தமிழ்நாட்டில் போராட்டங்கள். டி பிரகாசமும் கே நாகேஸ்வர ராவும் தலைமையில் சத்தியாகிரகிகள் வந்து சென்னைக்கு அருகில் உதயவனத்தில் முகாம் அமைச்சாங்க. ஆனால் கைது செய்யப்பட்டாங்க. அதனால் சென்னையில் கடையடைப்பு போராட்டம் நடந்துச்சு. 1930 ஏப்ரல் 27 திருவல்லிக்கேணியில் காவல்துறையோட மோதல் நடந்துச்சு. 3 மணி நேரம் மோதல் நடந்துச்சு. 3 பேர் உயிரிழந்துட்டாங்க. ராமேஸ்வரத்தில் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்ள முயன்றவங்க எல்லாரையும் கைது செஞ்சுட்டாங்க. முயற்சி செஞ்சவங்க யார் யார் உப்பு சத்தியாகிரகம் பண்ணணும்னு நினச்சாங்களோ அவங்கள கைது செஞ்சாங்க. நூற்பாலை தொழிலாளர் வேலை நிறுத்தம் அடுத்தது. பெண்கள் ஆர்வமோட பங்கேற்றாங்க. உப்பு சட்டம் மீறியதற்கு வந்து அபராதம் கட்டிய முதல் பெண்மணி வந்து ருக்மணி லட்சுமிபதி. ஓகேவா? இவங்க தான் வந்து உப்பு சட்டம் மீறினதுக்கு அபராதம் கட்டின முதல் பெண்மணி. பேர் வந்து ருக்மணி லட்சுமிபதி. இயக்கத்தை நசுக்க காவல்துறை வந்து கொடுமையான படையை வந்து பயன்படுத்துச்சு. 1932 ஜனவரி 26 ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் வந்து புனித ஜார்ஜ் கோட்டையோட உச்சியில் தேசிய கொடியை ஏற்றினாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் திருப்பூர் குமரன் மரணம். 1932 ஜனவரி 11 திருப்பூரில் கொடியேந்தியபடி நாட்டுப்பற்று பாடலை பாடி சென்ற ஊர்வலத்தினர் வந்து காவல்துறையில் இரக்கமின்றி அடித்து உதைக்கப்பட்டாங்க. நெக்ஸ்ட் திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்பட்ட OKSR Kumaraswamy வந்து தேசிய கொடியை உயர்த்தி பிடிச்சவாறு விழுந்து இறந்து போயிட்டார். ஓகேவா? அதனால் அவரை வந்து அவர் இப்படி இறந்ததுனால அவரை கொடிகாத்த குமரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? முதல் காங்கிரஸ் அமைச்சரவை 1937 தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றுச்சு. நீதி கட்சி படுதோல்வி அடைஞ்சிச்சு. சென்னையில் ராஜாஜி வந்து ஃபஸ்ட்டு அமைச்சரவையை அமைச்சார். மதுவிலக்கு பரிசோதனை முயற்சிக்க சேலத்தில் அறிமுகம். ஓகேவா? அதாவது மதுவிலக்கை வந்து பரிசோதனை இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேலத்தில் மட்டும் அறிமுகம் செய்கிறாங்க. இதன் மூலமாக ஏற்படும் வருவாய் இழப்பை வந்து ஈடு செய்ய விற்பனை வரியை அறிமுகம் செய்கிறாங்க. மதுவிலக்கு பண்ணால் வருவாய் வரி வந்து இழப்பாகும்ல, அதை ஈடு செய்கிறதுக்கு விற்பனை வரியை அறிமுகம் செய்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சரவை வந்து ஆலோசிக்காமல் ஆங்கில அரசு இந்தியாவை வந்து ரெண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்தியதால் காங்கிரஸ் ராஜினாமா செஞ்சிச்சு. ஓகேவா? நெக்ஸ்ட் இந்தி எதிர்ப்பு போராட்டம். பள்ளியில் ஸ்கூலில் வந்து இந்தி கட்டாய பாடமாக அறிமுகம் செஞ்சாங்க. இது ராஜாஜியால் ஏற்பட்டது. எதிராக வந்து ஈவேரா பெரிய பரப்புரை மேற்கொண்டார். இந்தி எதிர்ப்பு மாநாடு வந்து சேலத்தில் ஒடுக்கப்பட்டோர் அமைப்பும் முஸ்லீம் லீக்கும் ஆதரவு கொடுத்தாங்க. தாளமுத்துவும் நடராஜனும் 2 போராட்டக்காரர்கள் சிறையில் மரணம் அடைஞ்சாங்க. திருச்சியிலேருந்து சென்னைக்கு ஊர்வலம் போகிறாங்க. இதில் வந்து பெரியாரும் 1200 போராட்டக்காரர்களும் கைது செய்யப்பட்டாங்க. காங்கிரஸ் அரசு வந்து பதவி விலகுனாங்க. சென்னை மாகாண ஆளுநர் இந்தி கட்டாய பாடம் அப்படின்றத நீக்கினார். ஓகேவா? காங்கிரஸ் அரசு வந்து பதவி விலகுனாங்க. சென்னை மாகாண ஆளுநர் வந்து இந்தி கட்டாய பாடம் அப்படின்றத நீக்கினார்.
நெக்ஸ்ட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம். 1942 ஆகஸ்ட் 8 வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் வந்து கொண்டு வந்தாங்க. செய் அல்லது செத்துமடி முழக்கம் முழங்குனாங்க. ஒட்டுமொத்த காங்கிரஸ் தலைவரும் ஒரே நாளில் அதில் கைது செய்யப்பட்டாங்க. ரயில் நிலையத்தில் காவலர் உள்ளூர் தலைவர் வந்து பெயர் பட்டியலை வச்சுட்டு அவங்க வந்து ரயிலை வந்து விட்டு இறங்கியதும் கைது செய்யப்பட்டாங்க. அந்த பட்டியல் லிஸ்ட்டில் யார் யார் இருக்காங்களோ எல்லாரும். பம்பாயிலிருந்து ஊர் திரும்பிய காமராஜர் வந்து இதை கவனிச்சார். ஸோ அரக்கோணத்திலேயே காவலருக்கு தெரியாமல் இறங்கினார். தென் தலைமறைவாயிட்டார். வெள்ளையனே வெளியேறுக்காக மக்களை திரட்டும் பணி செஞ்சார். நெக்ஸ்ட்டு தீராத மக்கள் இயக்கம். சமூகத்தோட அனைத்து பிரிவினரும் வந்து பங்கேற்றாங்க. பக்கிங்ஹாம், கர்நாடிக் மில்லு, சென்னை துறைமுகம், சென்னை மாநகராட்சி, மின்சார டிராம் போக்குவரத்து இந்த இடங்கள்லாம் தொழிலாளர் வந்து போராட்டம் நடத்தினாங்க. நிறைய ஆண் பெண் வந்து இந்த இந்திய தேசிய இராணுவத்தில் ஜாயின் பண்ணாங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து வன்முறை மூலமாக ஒடுக்குனாங்க. ஓகேவா? ராயல் இந்திய கடற்படை புரட்சி. இங்கிலாந்தில் புதிய ஆட்சி பொறுப்பேற்ற தொழிலாளர் கட்சி அரசு தொடங்கிய பேச்சுவார்த்தையும் இந்திய விடுதலைக்கு வந்து வழிகோலின. இதில் சோகம் என்னென்னா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை நடந்திருக்கு. ஓகேவா? இவ்வளோதான் இந்த லெசனோட எல்லா இதுவுமே நம்ம பார்த்தாச்சு. இவ்வளோதான், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க பாயிண்ட்ஸு. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாம். பாய்.